தயார் தேர்தலிலே கர்ணனாகப்பட்டவன் ரதமும் இல்லாமல் பானமும் இல்லாமல் எதுவுமே நிராயுதபாணியாக இருக்கிறான்.
இருக்கிறார்.
எடுவில்லை விடு அம்பை, உன் கவனத்தை நிவர்த்தி செய்து கொள்.
கொடுத்துமா கொடுத்துமா
எடுவில்லை எடு.
கர்ணனை ரதத்தில் காணே, கடவுளே என்ன செய்வேன்? என்னமோ துரியன் சூதி என் அண்ணனை கொண்டு வந்து அண்ணா என் அண்ணனை கொண்டு வந்து தடத்தேரில் கர்ணனை போல் மர்மமா எத்தன் கையால்
நானும் செய்தான் சாமி.
அண்ணா பேசுங்கள் அண்ணா, உன் தம்பி அர்ஜுனன் பேசுகிறேன், பேசுங்கள் அண்ணா.
அர்ஜுனா சொல்லியா சொல்லிட்டு சொல்லியா என்ன செய்ய போற? என்ன காரணம்?
ஆனால் கர்ணனை ரதத்தில் காணேன், கடவுளே என்ன செய்வேன்?
கர்ண ரதம் இல்லையா?
கர்ணனை போல் முன்பு கர்ணனை போல் இருந்தது. இந்த காண்டிபத்தை எடுத்து கணையை தொடுக்கலாம் என்று நினைக்கிற போது இந்த 16 நாட்களாக வெற்றி காண முடியாத துரியோதனன்
நினைக்கிற போது துரியோதனன்
பாடிகுடாரத்தில் இருந்த எங்க அண்ணாவாகிய தர்மபுத்திரரை கொண்டு வந்து கர்ணன் இருக்கக்கூடிய தேர்தட்டில் அமர்ந்திருக்கிறார்.
கொண்டு வந்து
இவர் கர்ணன் கிடையாது, எங்க அண்ணா, எங்க அண்ணா,
அமர்ந்திருப்பது இங்கு இருப்பது யாரு இல்லையா? எப்படியோ அங்க தேர்தலிலே இருப்பது உங்கள் அண்ணன் தான். ஆனால் அவன் கர்ணன்.
எங்க அண்ணன் மாமா, மாமா வேணாம் மாமா, துரியோதனன் ஏதோ சூது செய்திருக்கிறார்.
யோ, அங்கே தேர்தட்டிலே இருப்பது உங்கள் அண்ணன் தான். ஆனால் அவன் கர்ணன். இங்க பாரியா, இங்க பாரியா, அவன் அண்ணன் தான். ஆனால் அவன் கர்ணையா? அவன் கர்ணன் உங்கள் அண்ணன் தான் இல்லையா?
அண்ணா பேசுங்கள் அண்ணா.
தேர்தட்டிலே இருப்பது உங்கள் அண்ணன் தான். ஆனால் அவன் கர்ணன்.
என்ன மாமா சொல்றீங்க?
அவன் கர்ணையா?
என்ன நீங்கள் பேசுவதில் ஏதோ பொடி வைத்து பேசுவது போல் தெரிகிறது.
கர்ணன் என்னையா பொடிக்கிறது? தேர்தட்டிலே இருப்பது உங்கள் அண்ணன் தான். ஆனால் அவன் கர்ணன்.
அதனால
இதனால உனது பாசமாகப்பட்டு தடுக்கிறது. வில்லை எடுக்க முடியலையா?
இதனால இந்த வில்லை எடுத்து
வில்லை எடு, அடு, அம்ப விடு.
எடுக்கணும்.
எடியா?
இதோ இதோ எடுப்போம் என்றாலே இந்த இல்லை.
எடுக்க முடிய இல்லை. ஆமா, நீங்கள் சொல்லிய உடனே அந்த வில்லை எடுக்கலாம் என்று வளைந்து எடுக்கிற போது அந்த வில்லை எடுக்க முடியவில்லை.
எடுக்க நினைக்கிற போது காரணம்
அந்த பூமியே பிளந்து என் கூட வருவது போல் தெரிகிறது.
பாசமாக பிடித்து அடிக்கிறது.
ஆமா, கண்டிப்பாக
எடுத்துட்டா கொடுத்து தொடுத்துறியா? இப்ப வளைச்சிரு.
வில்லை வளைக்க வேண்டுமா? வளைக்க வேண்டுமா?
ஆமா, வளை, இப்ப வளை.
மாமா வளைத்தோம் என்றாலே இந்த வில்லை வளைக்க முடியவில்லை. இந்த வில்லை வளைக்கலாம் என்று வளைக்கிற போது மாமா என்னால் வளைக்க முடியல மாமா.
தடுக்கிறது பாசமாகப்பட்டது.
அதனால் கண்டிப்பா
வளைச்சு கொடுத்துட்டா அம்பு தொடுத்துறியா? இங்க பாரியா, என்னையா ஒரு மீனுக்கு பாரியா வளைச்சிட்டேன்.
வளைத்து விட்டாயா?
வளைச்சிருக்கு பாரு, அம்பு எடு, தொடு.
இப்பொழுது தொடுக்க வேண்டுமா? இதோ தொடுப்போம் என்றாலே இந்த வில்லை தொடுக்க முடியவில்லை. ஆமா, இந்த வில்லை தொடுக்கலாம் என்று நினைத்தால் என்னால் அதை வளைத்து தொடுக்க முடியவில்லை.
ஒரு வேலையும் உன்னால செய்ய முடியல.
முடியல முடியல மாமா.
காரணம் உனக்கு சந்தேகம்.
ஆமா, எங்க அண்ணன் தான் அவரு.
இங்க பாரியா, இந்த சந்தேகமாகப்பட்டு தீர வேண்டும் என்றால் இங்கிருந்து நேரம் எங்க போகணும் தெரியுமா?
ஆஹா, எங்க சென்று ஆஹா
பாடி கூடாரம் சென்று அங்க தர்மர் இருப்பாரு. உங்க அண்ணா அண்ணார் இருக்கிறாரா என்று பார்த்துட்டு வந்துட்டு நான் பாலை போட்டு போட்டுறிய வானத்தை
பாடி கூடாரத்தில் அண்ணா தர்மர் இருந்தால் இவர் கர்ணன் என்று நினைப்பேன்.
இருந்தால் வந்து கொள்ளு.
எங்க அண்ணனை பார்ப்ப வரைக்கும் இவர் தான் எங்க அண்ணன் தர்மர் என்று நினைப்பேன்.
புறப்படு, போலாம், புறப்படு, புறப்படு.
புறப்படு புறப்படு போலாம், வா வா வா.
அன்பார்ந்த தாய் தந்தமார்களே, அர்ஜுனன் முகத்தை பார்க்கிறான், அண்ணா என்று அழைக்கிறான். ஆனால் நாங்கள் எல்லாம் ஒரே தாய் வயிற்றிலே பிறந்தவர்கள். என் முகத்தை பார்த்தால் தர்மராஜாவை போல தோற்றமடைகிறது. அதனால்தான் அண்ணா அண்ணா என்று அழைக்கிறான். நான் உள்ளத்திலே உயிர் போவதற்கு முன்பதாக என்ன நினைத்திருந்தது தெரியுமா? இந்த 5 பேரிலே யாராவது ஒருவன் நம்மளை அண்ணா என்று அழைப்பார்களா?
அப்படி என்று இந்த ரத்தம் துடிக்கிறது, உள்ளம் கொதிக்கிறது. பல முறை கூட்டு விட்டான் என் தம்பி அர்ஜுனன் அண்ணா அண்ணா என்று. யார் அண்ணா என்று அழைத்தான் அவன் கையால் மரணம் அடைந்தால் நமக்கு சொர்க்கம். அவன் சண்டைக்கு பயந்து ஓடி இருக்கான். வந்த உடனே வலிமையிலே சண்டை இழுத்து அவன் கையால் நம்ம சாக வேண்டும். பார்க்கலாம்.
அண்ணா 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 அண்ணா,
தம்பி அர்ஜுனா, போர்க்களம் சென்றாயே, எதிரியாக விளங்கக்கூடிய அந்த கர்ணனை வென்று விட்டு வந்து விட்டாயா?
இல்லை அண்ணா, அந்த குருச்சேத்திர பூமியில் கர்ணனுடைய முகத்தை பார்த்தால் உங்களுடைய முகத்தை போல் தெரிந்தது.
காரணம்
அதனால் அண்ணார் என்று நினைத்து திரும்ப வந்து விட்டேன்.
போர்க்களத்துக்கு சென்று புறமுதுகிட்டு வந்து விட்டாயா?
ஆமா, அண்ணனை போல தெரிந்தது.
இங்க வா. உன் முகத்தில் இருப்பது மீசையா, இல்ல உன் கையில் இருப்பது வில்லா சொத்த புல்லா?
மீசையா?
நீ ஒரு ஆண் மகனா?
ஆமா, எங்க அண்ணனே சாக வச்சுட்டேன் நான்.
அர்ஜுனா, இவன் தான் சரியான ஆண்மகன். எல்லாம் கேட்டுக்கங்க.
எங்க அண்ணன் தர்மரை மடித்து விட்டேன்.
இதே எப்பேற்பட்ட என்னையா காரணம்?
காரணம் என்ன? இங்கிருந்து சென்ற உடனே இந்த கர்ணனை மடித்தாயா என்று கேட்டார்.
கேட்கிற போது
அந்த குருச்சேத்திர பூமியிலே கர்ணனுடைய முகத்தை பார்த்தால் உங்களுடைய முகத்தை போல் தெரிந்தது என்று சொன்னேன். ஆனால் என்ன இழிவாக பேசியிருந்தாலும் பரவாயில்ல, என் கையிலே வைத்திருக்கக்கூடிய இந்த காண்டிபத்தை இழிவாக பேசிவிட்டார்.
பரவாயில்லை.
உன் கையில் இருப்பது காண்டிபமா இது வில்லா சொத்த பில்லா என்று கேட்டுவிட்டார்.
அதனால அதற்கு நிபந்தனை என்ன காரணம்?
காரணம் என்ன? அக்னி தேவனாகப்பட்டவன் காண்டவனத்தை எரிக்கிற போது எனக்கு கொடுத்த இந்த பரிசு.
ஆமாங்க,
ஆனா அக்னி தேவன் கொடுக்கிற போது எனக்கு என்ன கட்டளை?
என்ன நிபந்தனை?
இந்த காண்டிபத்தை எவன் ஒருவன் இழிவாக பேசினாலும் சரி, அப்பா அம்மா இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியா இருந்தாலும் சரி, அவனுடைய சிரத்தை அறுத்து இந்த வில்லுக்கு அரங்க பூஜை செய்யணும்.
பேசினாலும் சரி, இருந்தாலும் சரி,
அதனால் இந்த காண்டிபத்தை இழிவாக பேசிய காரணத்தினால் எங்க அண்ணன் தர்மரை மடித்து விட்டேன்.
அதனால மடிச்சிட்டியா?
ஆமா
சூப்பர். என்ன திரும்பி பாரியா?
மாமா, இத்தனை நாட்களாக இந்த 16 நாட்களாக எடுத்த பானமாகப்பட்டது, வைத்த கணையாகப்பட்டது ஒன்றும் தவறியது கிடையாது.
தவறியதே கிடையாது.
ஆனா இன்று நாளையிலே தவறிய நோக்கங்கள் என்ன?
அர்ஜுனா, நீ விட்ட பானமாகப்பட்டது தவறுதே ஒருவது கிடையாது. நீ பானத்தை விடுகிற போது அதை தடுத்து துஜக்கம்பத்திலே நான் விடுத்தேன். அப்படி விடுகிற போது அந்த துஜக்கம்பத்திலே இருந்து ஐயோ என்று சத்தம் கேட்டது.
காரணம்?
எனது சத்தம் அங்க யாரது தெரியுமா?
ஆமா, ஏன்?
துரியனாகப்பட்டவன் சதி செய்தான். யாரை கொண்டு வந்து அந்த தினத்திலே பாசுகளை வாங்குற போது தேவலோகம் சென்று நிவாத காலகேயர்களை மடித்தாய் அல்லவா? அந்த நிவாத காலகேயர்களை தப்பித்தவர்களை சில பேரை கொண்டு வந்து இங்க வைத்திருந்தான்.
ஆமா, இந்த துஜகம்பத்திலே வைத்திருந்தா
துரியனாகப்பட்டவன் வைத்திருந்தான். உன் பானத்தை தடுத்து துஜக்கம்பத்தின் மேல் விடுகிற போது ஒரு கல்லால் இரண்டு மாங்க அந்த நிவாத காலைகள் மடிந்தார்கள்.
இந்த வில்லும் வீண் போக தாண்டி போகக்கூடாது.
போகவில்லை. அந்த நிவாத காலைகள் மடிந்து விட்டார்கள்.
சரி,
இப்போ ஒரு தடங்களும் கிடையாது. அண்ணத்தை சொல்லிவிட்டு வா, புறப்பட்டு போனா
ஏன்னா பெரியோர் மனசு நொந்தா,
பெருங்கடலும் நீ மட்டும் என்பார்கள்.
அதனால அண்ணா கிட்ட, அண்ணா
ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வா.
அர்ஜுனா, அர்ஜுனா, நீ தவறு ஒன்றும் செய்யவில்லை, உன்னை மன்னித்தேன், வெற்றி உனக்கே, சென்று வா.
என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணா. ஆகட்டும்.
ஏய் ஏய், சண்டைக்கு பயந்து ஓடி போனவா அட பேரு குட்டியா.
எந்த சமயம் எதுவில்லை.
இந்த இளைய பண்றா திரும்பி வந்தாயோ அட பேடி பையன். இந்த குருமா இழுத்து பிடிக்கிறான், அந்த பேடி பையன் ஓடுறான்.
நீ போற போறதுல உயிரோட
டேய் இங்க பாரு, டேய் உன் முகத்தில் இருப்பது மீசையா, உன் கையில் இருப்பது வில்லா சொத்த பிள்ளை, நீ நான் மகனா?
மாமா பாத்தியா? இந்த 1000 வயதிலிருந்து ஏகாசுரன்.
அர்ஜுனா, என்ன
மாமா, இந்த 16 நாட்களாக எத்தனையோ போர் வீரர்களை மடித்திருக்கிறேன்.
மடித்திருக்கிறாய்?
அப்பொழுது எல்லாம் என் உடலாகப்பட்டது அசதியாக கிடையாது.
அசதியாகவில்லை.
இந்த கர்ணன் மீதிலே பானத்தை தொடுத்த உடனே உடம்பெல்லாம் அசதியாக இருக்கிறது, சோர்வாக இருக்கிறது மாமா.
அது ஒண்ணும் கிடையாது. நேற்று வரையில எத்தனையோ பல கிலோட சேலை, 12 கிலோ சேலை ஒழித்திருக்கிறாய். அந்த சோர்வையா வேற ஒண்ணும் கிடையாது. புறப்படு. அந்த புறத்துல நான் சற்று வேலை இருக்கிறது, பார்த்துக் கொண்டு வருகிறேன்.
வெற்றியை அண்ணாவுக்கு தெரிவிச்சுட்டுமா?
தெரிவித்து விடு, நான் பார்த்துக் கொண்டு வருகிறேன். சற்று வேலை எனக்கு கொஞ்சம் வேலை பார்த்து.
ஆகட்டும் ஆகட்டும் மாமா. சரி மாமா, சரி சரி.
புறப்படு. அர்ஜுனனும் கர்ணனும் ஒரே தாயின் வயிற்றிலே பிறந்தவர்கள். தான் அசையாவிட்டாலும் தன் தசையாலும் என்று சொல்வார்கள். அதனால் தான் கர்ணன் மீது வானத்தை விடுகிற போது அர்ஜுன உடலாகப்பட்டது, உடல் தளர்ந்திருக்கிறது. இதுதான் காரணம். ஆனாலும் அர்ஜுனன் வானமாகப்பட்டது கர்ணன் மீதிலே பட்டு கர்ணனுடைய உடலாகப்பட்டது சல்லடை போல் குளித்திருக்கிறது. குருதி என்று சொல்ல முடியாத ரத்தமாகப்பட்டது ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கர்ணன் உயிராகப்பட்டது பிரியவில்லை. அந்த கர்ணன் உயிராகப்பட்டது பிரிய வேண்டுமே என்றால் இதோ வருகிறேன்.